நம்முடைய தலைமை கழக பேச்சாளரும் திரைப்படத்துறை நட்சத்திரமான அன்பு அக்கா பாத்திமா பாபு அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் சிறப்புரையாற்றுவார்கள்.
பேரூராட்சி வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் எடப்பாடியார் அவர்களை ஆசி பெற்று நிற்கும் நம்முடைய வேட்பாளர் சோளிங்கர் ஒன்றிய கழக செயலாளர் திரு AL Vijayan அவர்களை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அவரை மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக உங்கள் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். எடப்பாடியார் அவர்களின் ஆணையினை ஏற்று என்னை போன்ற நட்சத்திர பேச்சாளர்கள் எல்லாம் எடப்பாடியார் அவர்கள் வந்தபோது நீங்கள் தந்த எழுச்சி மிகு வரவேற்பே போதுமானது. இது அஇஅதிமுகவின் கோட்டையாக மீண்டும் மாறப்போகிறது என்பது. ஆனால் எங்கள் சார்பிலே நாங்களும் வந்து கேட்கிறேன். ஏன்னா தேர்தல் சமயத்துல மட்டும்தான் உங்கள் தொகுதிக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் எங்களுக்கு கிடைக்கிறது. அண்ணன் ஏற்பாடு செய்து தருகிறார். ஆகவே இங்கே வந்து அந்த தீமை கழகம், ஏன் தீமை கழகம் சொல்றேன், வீடுதோறும் போதை, வீதி தோறும் மது, தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்று ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், போதைப் பொருள் பிடிபட்டது, கோடிக்கணக்கான மதிப்புள்ள போதைப் பொருள். அதற்காக கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவில் இருக்கிற அத்தனை பேரோடையும் சேர்ந்து போட்டோ, உதயநிதி கூட போட்டோ, அவங்க பொண்டாட்டி கிருத்திகா உதயநிதி கூட போட்டோ, திமுக சேர்ந்தவங்க கூட எல்லாம் போட்டோ. அப்படின்னா என்ன? உங்க வீட்டு பிள்ளைகளை, பள்ளி செல்லும் மாணவர்களை போதைக்கு அடிமையாக்கி என்ன சொன்னாங்களே, திமுகவின் மீது இருக்கும் கோபம் தான் அந்த தொண்டர் பிரச்சார வண்டியின் மேலே ஏறி வந்து குமுறலாக வெளிப்படுத்தினார். ஆகவே ஆகவே மக்களே, நெசவாளர்கள் நிறைந்த இந்த பேரூராட்சியிலே நெசவு தொழில் சிறப்பாக நடப்பதற்கு மும்முனை மின்சாரம் மிக அவசியம். அந்த மின்சாரத்தை கூட ஒழுங்காக தர முடியாத ஒரு தீமையான ஆட்சியிலே அந்த ஆட்சிக்கு நாம் காட்டும் அதிருப்தியாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய ஆதரவு யார் பக்கம்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த கட்சி 2014 நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 என்று அம்மா ஆசீர்வாதம் செய்து அனுப்பிய 40 வேட்பாளர்களையும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்தார். உங்கள் இல்லம் தேடி வந்து மீண்டும் உங்களுடைய குறை கேட்டு உங்களுடைய தொகுதிக்கு நலன் செய்ய காத்திருக்கும் சோளிங்கர் ஒன்றிய கழக செயலாளர் திரு ஏ எல் விஜயன் அவர்களுக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அவரை மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும். சிறுவர்பாளையத்தில் இருந்து வந்த சிறு தொண்டர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனால் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகும் அளவுக்கு உயர முடியும் என ஒரு ஜனநாயக அமைப்பு கொண்ட ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மட்டும்தான். புரட்சி தலைவர் அம்மாவிடம் கொடுத்த கட்சி, அம்மா மனப்பூர்வமாக நம்முடைய எடப்பாடியார் அவர்களின் கைவசம் இரட்டை இலை சின்னத்தை இழக்க பார்த்தார்கள். எடப்பாடியார் அவர்கள் எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ வழக்காடு மன்றங்கள், எத்தனையோ கசப்பான அனுபவங்கள் அத்தனையும் அடித்து நொறுக்கி இன்று ஒரு விரல் புரட்சி செய்து தீமை கழகத்தை ஓட ஓட விரட்ட வேண்டிய தருணம் நமக்கு வந்திருக்கிறது. சம்மதி அடியாக இருந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் தானே 3 தடவை இங்க இருந்து ஜெயிச்சிருக்கிறாரா ஜெகத்ரட்சகன் அவர்கள். சாராய வியாபாரி, சாராயத்தை பஸ்ல போறவங்க இரட்டை இலை சின்னத்துல வாக்களிச்சு இரட்டை இலை சின்னத்தை மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன்னா பெண்கள் சொன்னா அது மிகப்பெரிய ஒரு வாக்கு. அம்மா அவர்களை பெண்களுக்காக எத்தனை எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தார் என்பதை இந்த பஸ் மெதுவா போற வருகிற சொல்ல முடிச்சுக்கிறேன். பெண்களுக்கு பள்ளிக்கூடத்திலே வந்து சானிட்டரி நாப்கின் இலவசமாக 12,000 படித்த பெண்கள் கல்யாணம் பண்ணும்போது தாலிக்கு தங்கம் 12,500 ரூபாய் திருமண உதவித்தொகை. டிகிரி பயிற்சி முடித்த பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் 50,000 ரூபாய் திருமண உதவித்தொகை. மகப்பேறு மருத்துவமனைகளிலே தாய்மை ஊற்றிருக்கும் கல்லூட்டிருக்கும் பெண்களுக்கு 3 மாதத்திற்கு ஒருமுறை அவர்களுக்கு சத்தான ஆகாரம் கொடுப்பதற்காக நிதி உதவி. குழந்தை பெற்ற பிறகு அந்த குழந்தைகளுக்கு தாய் வீட்டு சீராக பரிசு பெட்டகம், 16 வகை பொருட்கள் அடங்கிய பரிசு பெட்டகம், பஸ் நிலையம், பஸ் நிறுத்தங்களில் தாய்மார்கள் அச்சமின்றி பாலூட்டுவதற்கு ஒரு அறை அமைத்து கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்னைக்கு திமுக என்ன பண்ணிருக்கு? அம்மா கொண்டு வந்த எல்லா நல்ல திட்டங்களையும் இழுத்து மூடி இருக்கிறது. ஆனால் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார்? 1000 ரூபாய் மகளிருக்காக கிடைக்கும் தொகை யார் பாதி பேருக்கு மேல கிடைக்கிறேன்னு அண்ணன் சொன்னாங்க. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் வந்தால் அது திமுக தொடங்கின திட்டம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா பெண்களுக்கு, அத்தனை பெண்களுக்கு 1000 ரூபாய் மாதந்தோறும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்வேன் என்று சொன்ன பெருந்தன்மை எங்கள் எடப்பாடியார் அவர்களுக்கு உண்டு. ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க? அம்மா உணவகங்கள் மூடக்கூடாதுன்னு சொன்னீங்க. செஞ்சீங்களா? நீங்க சொல்றது எதையாவது செஞ்சிருக்கீங்களா? நகை கடனை ரத்து பண்ணுவார். எப்படிங்க ரத்து பண்ணுவாரு? அவர் பாட்டுக்கு வானத்துல இருந்து கூரை ஏறி கோரை பிடிக்க விரும்புவதை வானம் ஏறி வைகுண்டம் போறேன்னு சொன்னாராம். அது மாதிரி வானம் ஏறி வைகுண்டம் போறதை விட மாட்டேன், காலை பிடிச்சி இழுத்து போய் தேமுதிக சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதிமுகவில் சேர்ந்தால்தான் எங்களுக்கு பலம் என்று நம்பி அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருப்பதிலேயே தெரிகிறது. இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? அவர்கள் மக்களே, இன்னும் நெல்லை பேரூராட்சிக்கு செல்லவிருப்பதால் நீங்கள் எல்லாரும் நம்முடைய அன்பு சகோதரர் அருந்ததி அவர்களுடைய தொடர் கட்சி பணியை பாராட்டும் விதமாக உங்களோடு தான் இருக்க போகிறார். இன்னும் அவர்கள் வர இருக்கிற 10, 10, 10, 12, 15 நாட்களும் உங்களோடு உங்கள் குறைகளை கேட்க போகிறார். ஸ்டாலின் அவர்களை அவங்க தேர்தல் சமயத்தில் எல்லாருக்குமே குறை கேட்கும் பேப்பர்லாம் வாங்கி வாங்கி குடத்துக்குள்ள போட்டாங்க, குடத்தோட சேர்த்து புதைச்சிட்டாங்களாம். அந்த மாதிரி திமுக கட்சிக்கு நீங்க வாக்களிச்சிடாதீங்க, மறந்து போய் அந்த தப்பை பண்ணிடாதீங்க மக்களே. மின்வெட்டு மாநிலமாக இருந்த இந்த திமுக ஆட்சியை அழிவுக்கு கொண்டு வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான் தமிழகத்தை மின் மிக மாநிலமாக மாற்றி காட்டியவர். அதை நெசவாளர்களாகிய நமக்கெல்லாம் தேவை என 3 முறை முன்னரே நின்றார். அதனை தரக்கூடிய ஒரு ஆட்சி என்றால் அது எடப்பாடியார் அவர்களின் ஆட்சிதான். ஆகவே மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. என்னுடைய கட்சி தொண்டர்கள், உங்கள் அனைவரின் ஒற்றுமையோடு, உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு மீண்டும் இரட்டை இலை இந்த அரக்கோணம் தொகுதியிலே மலர வேண்டும் என்று முளைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து பிரியாவிடை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, எடப்பாடி, எடப்பாடி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.